வணக்கம். ஜனாதிபதி நிதியம் வடக்கில் பயனாளிகளை அதிகரிக்க நடவடிக்கை. இலங்கை ஜனாதிபதியால் ஜனாதிபதி நிதியம் என்று ஒரு நிதியம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிதியினால் லட்சம் ரூபாய் பெறுமதியான பணங்களை வறியவர்கள் மற்றும் வருமானம் குறைந்தவர்கள் தங்களுடைய மருத்துவ செலவுக்காக பெற்றுக்கொள்கின்ற ஒரு நடைமுறை நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. முன்னைய காலங்களில் இந்த நடைமுறை சற்று இறுக்கமாக காணப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஒருவர் பணம் பெறுவதாயின் பல்வேறு தரவுகள், பல்வேறு சம்பவங்கள், பல்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக கொழும்புக்கு சென்று பல நாட்கள் அங்கு தங்கியிருந்து விண்ணப்பங்களை பெற்று அங்கு பூர்த்தியாக்கி பல கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் அந்த ஜனாதிபதி நிதியத்தை பெறக்கூடிய முறைகள் முன்னைய காலங்களில் இருந்துள்ளன. ஆனால் தற்போது அது இலகுபடுத்தப்பட்டிருக்கின்றது. அவரவர் இருக்கின்ற அந்த பிரதேச செயலகங்களினூடாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பல லட்சங்கள் ரூபாவை மக்கள் பெறலாம். எனவே இது ஒரு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. இந்த பல லட்சங்களை எவ்வாறு பெறலாம், யார் யார் பெறலாம் என்ற சம்பவங்கள் தொடர்பாக எமது காணொலியில் ஏற்கனவே நாங்கள் ஒரு முழுமையான காணொலியை வெளியிட்டிருக்கின்றோம். அந்த காணொலியை நீங்கள் சென்று பார்க்கலாம். அடுத்து தரம் 5 மாணவர்களுக்கான ஒரு புலமைப்பரிசில் அந்த புலமைப்பரிசில் பரீட்சை ரத்து செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகியிருக்கின்றது. இது சம்பந்தமாக விரிவான காணொலியை பார்க்க போகிறோம். புலமைப்பரிசில் பரீட்சையை எழுதுகின்ற மாணவர்கள் சொல்லினா துன்பங்களையும் துயரங்களையும் இதுவரை காலம் அனுபவித்து வந்திருக்கின்றார்கள். இந்த துன்பங்களும் துயரங்களும் முடிவு காணப்பட வேண்டும் என்று சொல்லி மனித சமூகத்தை நேசிக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் முன்வைத்த கருத்துக்கள் தற்போது வெற்றியடைய கூடிய நிலையில் வந்து கொண்டிருக்கின்றதா அல்லது தோல்வியில் முடிய போகின்றதா என்பது சம்பந்தமாக விரிவான காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாக விரிவாக நாங்கள் பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான விளக்கங்களுக்கு செல்வோம். ஜனாதிபதி நிதியம் வடக்கில் பயனாளிகளை அதிகரிக்க நடவடிக்கை. அதாவது ஜனாதிபதி நிதியம் என்று சொன்னால் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த நோய் சம்பந்தமான சத்திர சிகிச்சை செய்வதற்கோ அல்லது அந்த நோய் சம்பந்தமான பரிசோதனைகளுக்கோ தேவையான பல லட்சங்கள் ரூபாயை பெற முடியாமல் வருமானம் குறைந்த மக்கள் பல்வேறு துன்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு துன்பங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு கட்டத்தில் இவர்கள் அந்த பணத்தை பெற முடியாமல் அந்த நோயாளி இறக்க வேண்டிய சூழலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் இவ்வாறு பல்லாயிரக்கணக்கான மக்கள் நோயினால் தாங்க முடியாமல் அந்த நோயை மாற்றுவதற்கான போதிய பண வசதி, வருமானங்கள் வசதிகள் குறைவு காரணமாக இளம் வயதில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் நமது நாட்டில் இறந்திருக்கின்றார்கள். இவை வடக்கு கிழக்கு மட்டுமில்லாமல் தென்பகுதி உள்ளடங்களாக இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்து காணப்பட்டன. அந்த காலங்களில் கூட ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் எடுக்கக்கூடியவாறாகத்தான் இருந்தது. ஆனால் பணம் எடுக்க இலகுவாக அந்த பணம் எடுக்கும் முறையை மேற்கொள்ளப்படவில்லை. தற்போது அந்த பணத்தை எடுப்பதற்காக இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா இலகுபடுத்தப்பட்ட வழிமுறைகளை முன்மொழிந்து அந்த பணத்தை எடுப்பதற்கு மக்களுக்கு ஒரு இலகு வழியை காட்டியிருக்கின்றார். எனவே பிரதேச இது சம்பந்தமாக ஒரு காணொலியை நாங்கள் ஏற்கனவே வெளியிட்டிருக்கின்றோம். அந்த காணொலியை சென்று பார்க்கலாம். தற்போது இந்த பயனாளிகளின் வடக்கில் இந்த பயனாளிகளின் தொகை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. பிரதேச செயலகங்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகள் விரிவாக்கப்பட்டதன் மூலம் அதில் கோரப்பட்ட மருத்துவ உதவிகளுக்கான விண்ணப்பங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளன. அதே நேரத்தில் புதிய கணனி அடிப்படையிலான அறிவு குறித்து பிரதேச செயலகங்களின் உரிய விடயங்களுடன் தொடர்புடைய ஊழியர்களுக்கு தெளிவூட்டு பயிற்சி அளிப்பதும் அவசியமாகியுள்ளது. அதன் ஒரு அங்கமாக வடமாகாணத்தில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் பிரதேச செயலாளர்கள் மற்றும் ஜனாதிபதி நிதியம் தொடர்பான செயலாற்றும் அதிகாரிகளுக்கு வரும் 21ஆம் தேதி கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் பயிற்சி ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் வடமாகாணத்தில் ஜனாதிபதி நிதியத்தின் பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும், பயனாளிகளுக்கு உயர்தர சேவையை வழங்கவும், நவீனமயமாக்கப்பட்ட ஒன்லைன் அமைப்புகளை அறிமுகப்படுத்தவும், மேலும் சேவைகளை விரைவாக வழங்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பை மையமாக கொண்ட ஒரு குறிப்பிட்ட அளவிலானவர்களுக்கு மட்டும் நன்மைகளை வழங்கிய ஜனாதிபதி நிதியத்தை நாடு முழுவதும் வாழும் மக்களுக்கு நன்மைகளை வழங்கும் மக்கள் நிதியமாக செயற்படுத்துவதை தற்போது ஜனாதிபதியின் தலைமையிலான பணிக்குழுவின் முதன்மையான நோக்கமாகும். அந்த நோக்கத்தை அடைய எதிர்காலத்தில் இதுபோன்ற பயிற்சி திட்டங்கள் ஏனைய மாகாணங்களிலும் செயற்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலமைப்பரிசில் ரத்து இதுவரை முடிவாகவில்லை, நிலைப்பாட்டை தெரிவித்த பிரதமர். தரமைந்து புலமைப் பரீட்சை ரத்து செய்வது குறித்து இப்போதைக்கு எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன நேற்று சபையில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார்.